அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா.
செஞ்சிச்சு நாளைக்கு சொல்றேன் சார்.
சரி, இன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
சார் மத்தியானம் சோறு போடல சார்.
இப்பதான் வேகுதுடா.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
ஏய்,
டெய்லி பேர் சொல்லி சாப்பாடு போறதே கிடையாது சார். சார் போன் அப்படி செய்யலாமா?
என்ன?
அத்து பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்களா?
ஆமா, கரும்பெற்றார் பக்கத்து தராங்க. எழுந்து. ஏய், நாளைக்காவது நேரத்தோட வரணும், சரியா?
சார் இதுக்கு மேல நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ம்,
காலையில எழுந்த உடனே பள்ளிக்கூடம் வந்துடும் சார். வந்த உடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டுலாம் தட்டு கேட்டு போட்டு வச்சுறேன், கொம்பு தட்டு வச்சுறேன், தண்ணி மண்ணு வச்சுறேன் சார்.
ஆமா. ம்,
சார் நம்ம தெரு தர பாருங்க, இந்த பயிரை விட்டு கொடுக்குறா
ராஜா. ஆமாமா, வாத்தியாருக்கே வேலை விடுறானுங்க பாரு.
தலை மேலே தூக்கமா போற சைக்கிளை மாட்டி போய் கடாய்ச்சிட்டு போனா என்ன?
ஊர்ல கூட இந்த பாரு, பெரியவங்களா வந்து எல்லா வேலையும் செய்யறாங்க. சின்ன பசங்க செய்யணும் பொறுப்பு இருக்காது. அது மாதிரி சொல்றேன்
ஆரம்பத்துல பொறுப்பா செஞ்சாங்களே என்ன?
ராஜா.
பொறுப்பா செஞ்சு பொறுப்பா படுத்துக்கிறாங்க.
நீங்க நல்லா படிச்சாதான் நல்லா பெருமையா வாழலாம் ராஜா.
சரி சார்,
நேத்து முறுக்கர் கேட்ட ஒருத்தர் வந்திருக்க,
அதானே கேட்ட ரெண்டு கத்த வச்சாந்து கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
வேர்க்கல்ல வந்திருக்க.
அவங்க தந்துக்கிறேன்.
நல்லா பிள்ளைங்க, நல்லா இருப்பீங்கப்பா.
நல்லா ஓசிலேயே ஓப்பி அடிக்கிறேன் சார். மச்சான் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கரும்பு வச்சு விட்டு மல்லாடு பிடிச்சி விட்டு கணத்துல குளிச்சுட்டு போலாம். போ மச்சான், போ போ போ.
வா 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 வா.
டேய் டேய் பல்லா,
டேய் டேய் பல்ல வா இங்க.
யாரு கூட்டா?
உன்னதான்
யாரு கூட்டா?
ஏய் உன்னதான் வாடா இங்க.
வாடாங்க.
மச்சான் மச்சான், எங்க ஆளு என்ன கூப்பிட்டு பார்த்தா ரவு வேணும்னு நினைக்கிறேன்.
போ போ போ.
நான் போய் பேசிட்டு வரேன். பார்த்தா வாய் நீ தரக்கூடாது, கம்முனு பார்த்தா எட்டி கிட்டி பார்க்க கூடாது.
வாடா பெல்லா.
சரிதானா? இரு, நான் போய் பேசிட்டு வரேன். மச்சான் கவுத்து ரவுத்து போது கல்லு குச்சி போட்டுக்கிறேன்.
வாடா பெல்லா வாடா.
ஏய் யாரா இரா வரேன். மச்சான் உன் ஆளு நான் என்ன கூப்பிட்டேன்?
ஏய், அது விடுங்க.
மச்சான் என் ஆளாண்ட மட்டும் பேசிட்டு வரேன்.
ஏய் வாடா.
இங்க இரு.
போ போ போ.
ஏய் என்ன
ஏய் கையெடு. ஏண்டா ஒரு ஸ்கூலுக்கு வந்தா ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கு வர மாட்டேன்னா?
பரவாயில்லையா?
வர மாட்டியா?
டேய் என்னடா நான் கிண்டல் பண்ற?
நான்
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டான்னா எழுந்து நின்று சொல்லுங்க சார், என்னை எதுக்காக கூப்பிட்டுன்னு கேட்கணும்.
கேட்க மாட்டேன்னா?
ஏண்டா புதுசா ஒரு பெண்கள் வராங்கன்னா அவங்க கிட்ட மரியாதை நடந்துக்கணும்.
மரியாதை கொடுக்க மாட்டேன்னா?
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய்
ஏய் வாணா மேல.
ஏய் ஏய் ஏய்
ஏய்
ஏய் வாணாண்டியா,
ஏய் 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 ஏய்
வாணா கம்முனு இருக்கியா? ஆ மச்சான் இப்படி வா.
நான்
மேல கை வச்சாருங்கடா. பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு. நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். பின்னாலே நில்லு, கவுச்சு ரவுத்துக்கோ. கவுச்சு அவருக்கு பார்த்தா குடிக்கணும்னா அங்கே ஒருத்தன் யாரு மேல கை வைக்கிறா?
விடாத வாய் விடாத.
ஏய் யாரு மேல கை வைக்கிறா?
என்ன என்னடா டேய்
ஒருத்த ஐயா யார் தெரியுமா?
ஏய் நில்லா பேசுறா நில்லா பேசுறா.
ஒருத்த பொல்லாத லவுடி நானு.
முத நாங்க யார் தெரியுமா?
யாரு யாரு?
டேய் எங்க கிட்ட மோதன ஏய் சிவாய் முடு.
ஏய் முதல்ல நீ யாரு? யாரு நீ? யாரு தெரியுமா?
யார்கிட்ட பேசுற பாக்கலாம்.
யாரான்னு தெரியுமா?
யார்கிட்ட பேசுற பாக்கலாம்.
பார்க்கலாம் வாயா.
நல்லா பாடுறா, நல்லா என்னடா என்ன என்ன என்ன?
என்னடா? ஏய் பார்த்தா நீ எது எது பேசுறாலும் அவங்ககிட்ட பேசு. அடுத்தவங்க ஆளா இருந்தா நான் பேச மாட்டேன். கொடி
பின்னக்க ரெண்டு பேரும் கொட்டிக்கோடா.
பார்த்தா முதல்ல மூடி கூட மன்றி கொடிய.
டேய் குழந்தை குழந்தை கம்முன்னு.
அது உங்க அம்மா மானாரி கொல்ல மோடி தந்து போட்டு கிடக்குறா.
டேய் டேய் வார்த்தை அந்த
ஏய் என்னடியா? ஏய் காலி பாருங்க. வாத்தா இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிறேன்.
ஏய் விடாதடா விடாதடா.
9 வருஷம் 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன் நான்.
9 வருஷம் 9.
யாரு 9?
டேய் 9 வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன்.
இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிறேன்.
இன்னைக்கு வந்தாலும் நாங்க 4 பேர் யார் தெரியுமா?
ஐயோ
டேய் நாங்க ஹை கிளாஸ்ரா, உங்களை மாரி லோ கிளாஸ்.
பாடுறா நீங்க.
உன் மூஞ்சோ அவன் மூஞ்சி பாருடே, செத்து போன ஆடுகிற மூஞ்சி.
யார் பார்க்க சொன்னாங்க? இருக்கட்டும் என்ன அவன் சப்பா இருந்தா என்னடிப்பா
டேய்
ஏய் சப்பாடு யாருன்னா குமுறி புடும்.
மும்முரி தள்ளிடும் உங்களை.
நீங்க ஹை கிளாஸ்.
சக்தி இல்லாதோ பக்தி இல்லாதோ
ஏய் என்ன அடிக்கிறாடா. போய் பாருடா, என் மேல கை வச்சிட்டா.
டேய் என்னடா என் தலையை தண்ணி
என்னடியா பக்கா இல்ல மாத்தா வாங்கி கொடுத்தல என்ன?
ஏன்டா சட்டை போட்டு வரக்கூடாது?
நான் போச்சா
சட்டை போட்டு வரக்கூடாதா?
ஓத்தா யாரு மேல கையோ? யாரு மேல வரியா?
போடி என்ன
யார் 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 மேல யார் மேல யார் மேல கை வைக்க? ஓத்தா போகாம
மேலக்கார
ஏய் ஏய் டவுச்சுடா. ஏய் போடா வாத்தா டவுச்சர் அவுத்து புடுறானா டவுச்சர் பிடிச்சி அவுத்துக்கிறேன் நான் அவங்கள அடிக்கிறேன்.
வாய் உன் டவுசர் லூஸ் ஆகுது. வாய் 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 வாய்.
வாய் உங்களால கூடுவாய். அடி உங்க அம்மா விட்டுட்டு போட்டோன்னே விட்டு போட்டு வந்து வாத்தா என்ன அடிக்கிறாராவா? வாத்தா நம்ம யாருன்னு தெரியாது.
ஏய் டூப்ளிகேட் மேல இருக்குது.
ஏன் டூப்ளிகேட்?
தல
வாத்தா நான் டவுச்சர் பிடிக்கிட்டா அவளை அடிக்கிட்டான். டவுச்சர் பிடிச்சி அவுத்துக்கிறான். வாய் கொஞ்ச நேரத்துல திட்டு பண்ணிட்டாளுங்க. செட்டில் குறையினா நேரா போய் கருவாச்சு துட்டு விளையாட்டு குடிச்சு விட்டு கத்தில குடிச்சிருவான்.
சாந்தி சாந்தி,
அம்மா சொல்லுங்க.
நாளை உனக்கு கல்யாணம் செய்ய போறேன்.
அம்மா எனக்கு திருமணம் ஒன்று செய்ய வேண்டும் என்றால் முதல் முதல்ல ஒரு சுயவரம் சாட்ட வேண்டும்.
சரி,
அந்த சுயவரத்துக்கு அனைத்து நாட்டு இளவரசர் வர வேண்டும்.
பிறகு
இந்த சுயவரத்தில் நான் 3 கேள்விகள் கேட்கப்படும். இந்த 3 கேள்விக்கு சரியான விடையளிக்கிறாரோ அவங்களை திருமணம் செய்து கொள்கின்றோம்.
சரிடி, உன் விருப்பம் போனாங்க.
அப்படியே ஆகட்டும்.
வேலை தேடி வருகிறேன். எங்கு சென்று வேலை வேலை இல்லை என்று உரைக்கிறார்கள். என்னதான் செய்வது? என் தாய் நான் எப்படிதான் காப்பாற்ற போறேன்? இறைவா, உயர்ந்தவன் உயர்ந்து விட்டான் உலகத்திலே, தாழ்ந்தவன் தாழ்ந்து விட்டான் தமிழ் மண்ணிலே. அம்மா, உயர்ந்தவன் உயர்ந்து விட்டான் உலகத்திலே, தாழ்ந்தவன் தாழ்ந்து விட்டான் தமிழ் மண்ணிலே.
உயர்ந்தவன் உயர்ந்து விட்டான் உலகத்திலே, தாழ்ந்தவன் தாழ்ந்து விட்டான் தமிழ் மண்ணிலே.
படித்தவன் பெயர் பெறலாம் நாட்டிலே,
நாட்டினிலே
படித்தவன் பெயர் பெறலாம் நாட்டிலே, படிக்காத மேதை வாழ்ந்து என்ன வையகத்திலே,
சரி,
உயர்ந்தவன் உயர்ந்து விட்டான்
எல்லாருக்கும் புள்ளிய
உலகத்திலே.
உலகத்திலே, தாழ்ந்தவன் தாழ்ந்து விட்டான் தமிழ் மண்ணிலே.
எல்லாம் பண்றாரு கருவி தீர்ந்தோம். வாயே ஓப்பன் பண்ணிட்டாங்க.
இருப்பவன் நிலைப்பதில்லை ஆட்சியிலே,
நீனா சரிதான் பண்ணுகிற பாய் வாங்கினாரு வேற ஒரு
நாட்டினிலே
இருப்பவன் நிலைப்பதில்லை ஆட்சியிலே, நிலை கெட்ட மனிதன் வாழ்ந்து என்ன வையகத்திலே,
உயர்ந்தவன் உயர்ந்து விட்டான் உலகத்திலே, அவன் தாழ்ந்து விட்டான் தமிழ் மண்ணிலே.
உலகத்திலே. இவ்வளவு தூரம் தேடி வருகிறேன், எனக்கு வேலையே கிடைக்கவில்லையே.
எல்லாம் ஓக்குது போட்டு
என்னதான் செய்வது இறைவா?
வீட்டுல எப்பவுமே கொல்லி வச்சு
இதனால் சகலமான பெண்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், வருங்கால நாட்டிலே இளவரசியாருக்கு சுயவரை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
என்னப்பா இவன் அவ்வளோ என்னப்பா குடி, அவ்வளோ குடி தேவையாப்பா அவனுக்கு?
அந்த சுயவரத்தில் இளவரசியார் கேட்கும் மூன்று கேள்விக்கு யார் பதிலளிக்கிறார்களோ அவர்களுக்கே இளவரசியாரை மணமுடித்து கொடுக்கப்படும்.
சரி, அவ்வளோ குடி தேவையா உனக்கு? நான் கேட்குறேன், அவ்வளோ குடி தேவையா? அம்மா அவனை இப்போ உமால கேப் இருக்குமா கொஞ்சம் கொல்லி நான் காலில்
வேலை தேடி வந்தேன், வேலை கிடைக்கவில்லை.
எல்லாரையும் டைச்சு விடுறோம்.
இந்த நேரத்திலே கலிங்க நாட்டிலே சுயவரமா?
ஒரு நாள் தூக்கம்
அந்த நாடு எவ்வளவு தூரம் இருக்கு?
என்ன வந்து ஒரு நாள் தான் தூங்குவாங்க.
சரி, புறப்படுகிறேன், கலிங்க நாடு போகிறேன்.
டெய்லி தூங்க மேல சுத்துறாரு.
அந்த சுயவரத்திலே நானும் கலந்து கொள்ளுகிறேன்.
நாயா பாரு,
கலிங்க நாட்டிலே இளவரசியாருக்கு சுயவரை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த சுயவரத்திலே கலந்து கொண்டு நானே வெற்றி பெறுகிறேன்.
நான் பிடிக்கல போய்
ஏம்மா,
அனைத்து நாட்டு இளவரசர் வந்து விட்டார்கள்.
நீங்க சொன்ன பிரகாரம் அத்தனை நாட்டுக்கு போய் லிகிதம் கொடுத்தேன், எல்லாரும் வந்துட்டாங்கம்மா.
தக்க மரியாதையோடு அமரவை அவர்களை.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க வாழ்க.
வாங்க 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 வாங்க. நீங்க எங்கிருந்து வரீங்க? எந்த நாடு?
விஜயபுரி நாடு.
இதே நாடு.
சுயவரத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன். இது என்ன ஆடை?
ஐயா சுயவரத்துல கலந்து போறீங்க, அதனால ஒரு புறமா இருங்க. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும்.
என்னுடைய நாடு விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு.
இது கலிங்க நாடு தானே?
கலைஞர் நாடுதான்.
இங்குதானே சுயவரம், அதற்கு தான் வந்திருக்கேன்.
ஆமாங்க. ஓ, சுயவரத்துல கலந்து போறீங்களா?
ஆமாம்பா.
என்ன ஒரு புறமா இருங்க.
டேய், அனைவரும் வந்து விட்டார்களா?
அனைவரும் வந்து விட்டாங்க.
முதலாக வந்தவர் யார்?
நானேதான்.
அந்த தடிதான்.
ஐயா
தடிதான்.
வாழ்க.
கேள்வி போட்டி ஆரம்பம். உட்காருங்க. கேள்வி போட்டி ஆரம்பம். முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
வெளியே தோப்பு. அங்கதான் நல்லா மலர்ந்து போயிருக்கும்.
அத்த நீ போய் கையில போய்
ஐயோ என்ன வாசனையா இருக்கும்.
மலர்கள் இருக்க வேண்டிய இடம்
பூக்கடையிலே.
பூக்கடையிலையா? பூக்கடையில இல்லையா, சாகனா தானே இருக்கும்.
யார உட்கார. இது தவறான பதில். இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? எங்கே?
யாரு கேக்குறா? யாரு கேக்குறா?
மணிகள் இருக்க வேண்டிய இடம் கோவிலில்.
இரண்டாவது கேள்வி தவறானது.
அடடா,
கோயில்ல மணிக்கு பிடிச்சி ஆட்டுக்கார நல்லா கணமா.
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
சிந்திக்க வேண்டிய கேள்வி.
நல்லா சிந்து.
இந்த சிந்தனைப்பா, இந்த சிந்தனை.
மூளை மூளை மூளை.
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
யாரு கேக்குறா?
எங்கே?
யாரு கேக்குறா?
எங்கே?
யாரு கேக்குறா?
என் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார் அந்த முத்துதானே.
அந்த முத்துல பக்கத்து வீட்டு
மூன்று கேள்வி தவறாக போய்விட்டது. அடுத்து வந்தவர் யார்?
ஓரார் பாரு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்கும் இடம் எங்கே?
ஆமா,
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
யாரு கேக்குறா?
தெரியாதா?
வந்தவங்களா எனக்கு ஆயிரத்துக்கு வந்தீங்க பண்ணீங்க.
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் ஒரு பெண்ணின் கூந்தலில்.
அதற்கு விளக்கம்.
அதற்கு விளக்கம், மலர் எங்கே பூக்கிறது?
சொல்லுங்கள்.
செடியில் தான் பூக்கிறது.
ஆமா,
அதில் என்ன பெருமை தருமா? அந்த மலரை பறித்து ஆரமா தொடுத்து அதை கொண்டு வந்து இதோ நின்று கொண்டிருக்கிறாளே அழகு வாழ்ந்த பெண். தலையிலே அணிவித்தால் எப்படி இருக்கும்?
இது சரியான பதிலுங்க.
நான் சொல்லிருப்பேன்.
வந்திருப்பாரு.
ஐயா, இரண்டாவது கேள்வி.
என்ன?
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணி.
ஆமாம்,
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? மணிகள் இருக்க வேண்டிய இடம் மண்ணடி மணி மார்பில்.
அதற்கு விளக்கம் சொல்லுங்கள்.
அதற்கு விளக்கம் மணி எங்க இருக்கிறது? சாதாரண ஒண்ணு போல ஒரு குறிக்கார வைத்திருக்கான்.
ஆமா குறிகாரவா.
அங்கிருந்த பெருமை தருமா? அந்த மணியை கொண்டு வந்து ஆரம்ப தொடுத்து அதோ வந்து கொண்டிருக்க மன்னர் அவருடைய மார்மீது அணிவித்தால் எப்படி இருக்கும்?
அம்சமாக இருக்கும். இரண்டாவது கேள்வி சரியானது.
நான் சொல்லலான்னு இருந்தேன்.
அட போயா ஏன்னா என் பேரு சொல்லலாம்.
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஆமாங்க,
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் மண்ணணி மணி மகுடத்தில்.
அதற்கு விளக்கம் சொல்லுங்கள்.
அதற்கு விளக்கம். முத்து எங்கே பிறக்கிறது? நத்தையில் தான் பிறக்கிறது. அது எந்த பெருமை தருமா? அந்த முத்து எடுத்து வந்து மன்னர் அணிவித்துக் கொண்டிருக்க மணிமகுடம் அதிலே புதைத்தால் எப்படி மின்னும்?
எப்படி மின்னா?
அழகாக மின்னும். மூன்று கேள்வி சரியானது.